அனைவருக்கும் வணக்கம். star Karthik Josh YouTube சேனலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ச்சியாக நிறைய தகவல் பார்த்துட்ருக்கோம் நம்ம சேனலில். நம்ம சேனலில் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு, சரிங்களா? வாழ்க்கையில் வந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும்னா நிறையா வழிபாடுகள், பரிகாரங்கள் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? அதை வந்து பொருளாதார ரீதியாக பரிகாரம் சொல்ல போகிறோம், உளவியல் ரீதியாக பரிகாரம் சொல்ல போகிறோம், மருத்துவ ரீதியாக பரிகாரம் சொல்ல போகிறோம். அது மாதிரி ஆலோசனை கொடுக்க போகிறோம். சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள், நிறைய விஷயம் வரப்போகுது. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும்னா, பெரிய பொருளாதாரத்தை அடையணும்னா நம்ம குறிப்பாக நாம் குரு பகவானை வணங்கியே தீரணும். குரு பகவான்னா ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை குரு பகவான். அதுக்கப்புறம் வந்து நிறையா பணம் வேணும், ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கணும்னா நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். அதுக்கு மெயினாக வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்துக்கு சென்று வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் வழிபட்டு வரும் பொழுது நமக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும். நம்மளை ஒரு பொருளாதாரத்தில் மேன்மை பெற்று செல்வந்தராக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் வந்து அதாவது குருவும் பொருளாதாரத்தை குறிக்கும், சுக்கிரனும் பொருளாதாரத்தை குறிக்கும். இந்த ஆலயங்களுக்கு அடிக்கடி சென்று வரும்பொழுது நமக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் கண்டிப்பாக நம்ம தண்ணீரை அடையலாம். பொருளாதாரம் மேன்மை பெறணும்னா நம்ம கண்டிப்பாக காமாட்சி வழிபாடு ரொம்ப உகந்ததாக இருக்குது. நம்ம செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காமாட்சி வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பௌர்ணமி அன்றைக்கு மாதம் ஒரு தடவை பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் இரவு நேர பூஜையில் கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக நமக்கு செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம செல்வந்தராகக்கூடிய விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக செல்வந்தராகலாம். நம்ம பொருளாதாரத்தை தண்ணீர் வைக்கணும்னா கனகதாரா சோஸ்திரம் கேட்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இட பொருளாதாரத்தில் பெருகணும், பணம் பெருகணும், இடரினும் தளரினும் சொல்லக்கூடிய பதிகத்தை நம்ம கேட்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷ்ண மந்திரத்தை உச்சரிக்கலாம், சரிங்களா? தன ஆகர்ஷண மந்திரம்னா ஹரி ஓம் ஸ்ரீம் ஐயும் க்ளீயும் சவும் சந்தலட்சுமி என்னங்க கிரங்கு கிரீம் சொல்லிசிமே நமக. வங் சங் டங் ரிங் வீரலட்சுமி நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமி நமக. நவ்வு மொவ்வு நடுவுலத்தை ஆகிய சூரியலட்சுமி நமக. தெய்வவசிய, பூதவசிய, லோகவசிய, ராஜவசிய, ஜனவசிய, புருஷவசிய, ஸ்ரீவசிய, உத்தர சம்பத்து வசிய, நாலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் என் வசமாக வசி வசி ஓம் சுவாக. இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம தினமும் குரு ஓரையில் சுக்கிர ஓரையில் சொல்லிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறலாம். அதாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்லையிலையும் வீட்டில் வந்து செக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த ஸ்லோகத்தை 9 தடவை, 27 தடவை, 108 தடவை இந்த மாதிரி சொல்லிட்டு வரும்பொழுது கிட்டத்தட்ட 48 நாள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக பொருளாதாரத்தில் கண்டிப்பாக மேன்மை பெறலாம். சரிங்களா? ரமண மகரிஷி, சரிங்களா, வேதாத்ரி மகரிஷி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அருளியது இந்த தன ஆகர்ஷண மந்திரம். தன ஆகர்ஷண மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம செட்டில் ஆகக்கூடிய அனைத்து விஷயமும் தனாகர்ஷண மந்திரத்தில் இருக்குது. அதை நீங்கள் முறையாக கையாளுங்க. சரிங்களா? அது சங்கு வச்சு பூஜை செய்யலாம், அல்லது ஒரு ரூபா காயின் வச்சு 108 காயின் வச்சு 108 முறை நம்ம சொல்லி நம்ம இது பண்ணலாம். அப்புறம் வந்து குத்து விளக்கேற்றி பௌர்ணமி தோறும் பூஜை செய்யலாம். இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்பை கண்டிப்பாக அடைஞ்சே தீருவோம். நமக்கு பணம் பெருகும், சேமிப்பு உயரும், வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரலாம். சரிங்களா? அதனால் வந்து நம்ம வந்து இந்த குருவும் சுக்கிரனும் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இதுதான். நம்ம கரெக்டாக அந்த ஸ்லோகங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்து சிறு சேமிப்பு விஷயத்தில், அதாவது நம்ம சேமிப்புங்கிறத ஆர்டி, எஃப்டி இந்த மாதிரி இடத்துல போடலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சேமிப்பை வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஒரு ஷீட்டு போட்டு சேர்த்து வைக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜுவல் நகை எடுத்து சேர்த்து வைக்கலாம். அப்புறம் நம்ம வச்சுருக்க பணத்தில் வந்து இடம் வாங்கலாம், காலி மனை வாங்கலாம். அதாவது குறைந்த அமௌண்ட்டில் காலி மனை வாங்கலாம். அதை வச்சு நம்ம பணக்காரன் ஆகலாம். அதாவது சேமிப்பு தான் வாழ்க்கையை உயர்த்தும். இந்த ஸ்லோகங்களை நம்ம கேட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு நம்ம சேமிப்பை உயர்த்திக்கிட்டு அப்புறம் வந்து நம்மளுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது நம்மளுடைய பொதுவாக சொல்லக்கூடிய hard work plus smart work இரண்டையும் செஞ்சுட்டு, சரிங்களா, ஒரு வேலைக்கு 5 வேலைகளை செஞ்சுட்டு, சரிங்களா, அதாவது நம்ம முதலீடு இல்லாமலே தொழில் செஞ்சு பணக்காரன் ஆகலாம், முதல் போட்டு பணக்காரன் ஆகலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் பணக்காரன் ஆகலாம். நம்ம டேலண்ட்டை வந்து அடிக்கடி நம்ம வந்து ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு கூடவே இந்த ஸ்லோகத்தை நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம வந்தோம்னா நமக்கான வைப்ரேஷன் கிடச்சி நமக்கான பொருளாதாரம் 100% உயரும். அந்த அளவுக்கு சிறப்பானது. சரிங்களா? இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பொருளாதாரத்தில் பணக்காரன் ஆகணும்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தை கையாளுங்க. கண்டிப்பாக பொருளாதாரத்தில் மேன்மை பண்ணலாம், ஃபினான்சியலில் ஃப்ரீடமாக அனுபவிக்கலாம். சரிங்களா? வசதி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நிறையா நம்ம வந்து பொருளாதார ஆலோசனை விஷயங்கள் நீங்கள் இனிமேல் பேச போகிறோம், அதை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி பார்த்ததை நீங்கள் கண்டிப்பாக இதை தொடர்ச்சியாக கடைபிடிங்க. இதை லைஃப்பில் வந்து உங்களோட ஒரு டெய்லி ரொட்டீனாகவே வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். அனைவரும் பொருளாதாரத்தில் உயர்ந்து தன்னிறைவை பெற்று பணக்காரன் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கட்டும்.